அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பணம், பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசிய சூட்சம முறைகள் என்ன? பணத்தை ஈர்க்கும் மந்திரம் ஏதாவது இருக்கு?
அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை. நான் சிசிஒலி வர எல்லாருக்கும் சொல்றது இதுதான். அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த காலத்துல பணத்துக்கு மரியாதை.
இந்த காலத்துல பணத்துக்கு தான் மரியாதை.
இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கும், அதெல்லாம் சேர்த்து வைப்பாங்க.
ஆமா ஆமா.
சில பெக்கர்ஸ் அந்த பிட் ஷர்ட் எடுத்துட்டு வராங்களா, அந்த பணங்களை கொடுப்பாங்க. சில்லறை மாத்திரம் பாருங்க.
ம் ம்.
இந்த மாதிரி இந்த பணங்கள் ரொட்டேஷன்ல மாறி மாறி வர்றதுனால அந்த பணம் வந்து நமக்கு தோஷத்தை விளைவிக்கிற பணம். வழியில குரு வழியில தொன்று தொட்டு ஒவ்வொரு இல்லத்திலையும் சொல்லப்பட்ட அந்த மந்திரத்தை உங்களுக்காக தாரவாத்து சிருஷ்டி ஒளியில மட்டும்தான் தரும்.
பணம் ஈர்ப்பதற்கு என்னென்ன மாதிரியான முறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னதோட மட்டும் அல்லாம சில சூட்சம ரகசியங்களையும் உங்களுக்காக Sai Balaji அவர்கள் இன்னைக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க.
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பணம், பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசிய சூட்சம முறைகள் என்ன, பணத்தை ஈர்க்கும் மந்திரம் ஏதாவது இருக்கா அப்படின்றதான் Sai Balaji அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். உங்களுக்கு சொல்றதுக்காகவும் வந்திருக்கேன். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். அம்ஜய் புவனேஸ்வரி.
சொல்லுங்க ஜி, இப்போ பண தேவை அப்படின்றது எனக்கு பண தேவையே இல்லை அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. அன்றாட வாழ்க்கையை நம்ம ரன் பண்றதுக்கே பண தேவைன்றது இருக்கு இல்லையா? ஸோ அந்த பணம் வந்து வீண் விரயம் ஆகாம நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் நம்ம கிட்ட தங்கணும், அந்த பணம் இன்னொரு பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும், மந்திரங்கள் அதை பத்தி.
அக்கா, நீங்க அது எந்த இடத்துல இருந்து கேக்குறீங்க? SRISHTI OLIயில இந்த மாதிரி கேள்வி கேட்கலாமா? நம்மளோட ஸ்பெஷலே வந்து சொரக்குடுவை தான்.
உண்மை அது.
ஸோ அந்த வச்சுட்டு இந்த கேள்வி கேட்குறீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா,
நான் அதையும் அதை தவிர்த்து மற்ற பொருட்களையும் நான் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை சொல்லிட்டு சொல்லிடுறேன்.
நிச்சயமா.
என்னை ஈண்டெடுத்த தாயாகும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை சித்தர் மார்க்கத்துல நம்ம பண்ணியிருக்கோம், சித்தரோட வழிகாட்டுதல்ல. ஸோ எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் ஒரு முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ஒரே ஒரு பொருளால இங்க பர்ச்சேஸ் பண்ணா நிச்சயமா மாற்றம் வரும். Ninety nine point nine percent அவங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவை நமக்கு நம்பிக்கையும் பொறுமையும் தான். ஸோ இப்போ நீங்க கேட்ட கேள்வி வந்து எப்படி வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து இதெல்லாம் தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி பணம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை. நான் SRISHTI OLI வர எல்லாருக்கும் சொல்றது இதுதான். அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த காலத்துல பணத்துக்கு மரியாதை.
இந்த காலத்துல பணத்துக்கு தான் மரியாதை.
என் தாத்தா நாலு கார் வச்சிருந்தாரு, எங்க அப்பா அஞ்சு கார் வச்சிருந்தாரு, நான் வந்து நடந்து போறேன் அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் எத்தனை கார் வச்சு போறேன் அப்படின்றது தான் நம்ம பாக்குறாங்க.
எத்தனை காரு, எத்தனை டிரைவர்.
அதேதான். ஸோ இந்த அதாவது நான் வாழாத வாழ்க்கை என் புள்ள வாழணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பசங்களோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா காலையில டியூஷன் எடுக்கிறது, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறது, இல்லை அந்த வேலையிலேயே நம்மளோட வாழ்க்கையை வந்து கழிக்கிறது, இந்த மாதிரி நம்ம எப்படியாவது உருண்டு பிறண்டு ஏதோ ஒரு சம்பாத்தியம் பண்ணி நம்மளோட குடும்பத்தை வந்து கரை சேர்த்தணும்னு நினைக்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணா நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும் அப்படின்னு யோசிக்கிறோம். ஸோ சில பேர் வந்து லோன் எடுப்பாங்க, சில பேர் வந்து சீட்டு கட்டுவாங்க.
ம் ம்
ஸோ ஒரு யாராவது நம்பிக்கைக்குரிய ஆள் இருந்தா சொல்லுங்களேன், நான் மாசம் மாசம் சீட்டு கட்டுறேன், ஒரு பல்கா ஒரு அமௌண்ட் வரும் அப்படின்னு.
சீட்டு கட்டிடுறாங்க.
ஸோ அந்த அமௌண்ட் வர நேரம் ஒரு ப்ரெஷர் வந்து நிற்கும், உடனே செலவாயிடும்.
ம் உடனே செலவுக்கு ரெடியா இருக்கும். ம்
ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ ஒரு மனுஷனோட குணத்துக்கு அங்க வந்து இதுவாயிடுச்சோ அப்போ பணம் வந்து தோஷமாயிடுது. நான் எப்படி வந்து சொர்ண தோஷம் சொன்னோம், அது மாதிரி சொர்ணத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இப்போதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தனியா பிரிக்கிறோம். அந்த காலத்துல பண்ட மாற்று முறைன்னு சொல்லுவாங்க, இதை கொடுத்தா அது மாத்துறது அந்த மாதிரி.
பொருளை கொடுத்து தான் மாத்திக்கிட்டாங்க.
ஆமா, இப்போ கரன்சி தான் நம்ம இதுவாக வச்சிருக்கலாம். ஸோ நம்மளோட ப பணத்துக்கு எந்த இந்த பொருளெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இது இருக்கு. ஸோ அந்த பணத்தை ஒரு நல்ல காரியத்துக்காக எண்ணி கொடுக்குறோம் அப்படின்னும் பொழுது அது சுப பணம்.
ம்
பணத்தை நல்ல காரியத்துக்காக எப்படி என்றோம் ஜென்ரலா எல்லாரும் எண்ணக்கூடிய அந்த விஷயத்துல இருந்து நான் சொல்றேன், ஜென்ரல் பேட்டர்ன்லயே நான் சொல்றேன், அதுலயே நிறைய தவறுகள் இருக்கு. ஸோ சுப காரியத்துக்கு எண்ணி கொடுக்குற பணம், இப்போ நான் வந்து ஒரு நகை வாங்க போறேன், அப்போ நான் வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்சிருக்கேன், அப்போ ஒரு அமௌண்ட் சேர்ந்துச்சு, அப்போ ஒரு கிராம் தங்கம் வாங்கிடுறேன் அப்படின்னு ஒரு உடனே உடனே வாங்குறேன், அப்போ அது சுப பணம். ஒரு எட்டு நாலு கிராமோ எட்டு கிராமோ செஞ்சா அப்போ ஒரு இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை மாத்துறேன், அது சுப பணம். இப்போ நான் இது போறேன், இல்லை மேடம் நீங்க அதிகமாக கொடுத்துட்டீங்க, ரிட்டன் ஒரு பணம், ஐயோ நான் அவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அது சுப பணம். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறேன், ஒரு ஹோட்டலுக்கு போய் என் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்றேன், இல்லை வெளிநாட்டுக்கு போறேன், அது சுப பணம். ஏன்னா நான் உழைக்கிறேன், அந்த காசை வந்து ஒரு சேமிப்பா நிற்கிது, அதுல என் குடும்பத்தை இது பண்ண, இல்லை ஏதோ ஒரு பிளான்ல போட்டு அது ஒரு அமௌண்ட்டா வருது, இல்லை நான் சொன்ன மாதிரி சீட்டு கட்டி அந்த சீட்டு போனால் எனக்கு வருது, அதுல ஒரு இடம் வாங்குறேன், இல்லை ஒரு கார் வாங்குறேன், இது அது சுப பணம்.
லம்பா. ம் ம்
அப்ப நானும் என்னை சார்ந்தவங்களும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய பணம் சுப பணம். இப்போ பணம் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டல் செலவா போயிட்டு இருக்கு.
ம்
பணம் வந்துருச்சு, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, ஆஹ் உடம்பு சரியில்லைன்னு பரிகாரம் பண்ணுங்க, இந்த மாதிரி பணம் செலவு பண்ணணும், அது வந்து விரைய பணம்,
ம் வீண் விரயமா போயிடுது.
வீண் விரயமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்துடும், இல்லை பணம் வர்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இந்த ஹாஸ்பிட்டல் செலவு பண்றது, அதே போல பார்த்தீங்கன்னா வீண் விரயமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்குவோம், உடஞ்சிரும், மறுபடியும் பொருள் வாங்க வேண்டியது இருக்கும். இடம் வாங்குவோம், அதுக்கு ஏதோ வில்லங்க வந்துடும், அதுக்கு செலவு பண்ணி சுற்றிக்கிட்டு இருப்போம். கார் வாங்குவோம், ஃபீஸ் போச்சு, இது போச்சு, அது போச்சு, ஒரே அடப்பால இந்த வீடு வாங்கி போட்டால் எனக்கு இதுவாயிடும், மளிகை சாமான் வாங்குவோம், கீழே கொட்டிடுவாங்க, பிரிச்சிடும், இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கும்.
எலக்ட்ரிக்கல் செலவே எவ்வளவு நடக்கும் ஒரு வீட்டுல. ஆமா.
இதெல்லாம் விரைய செலவு. நான் உழைக்கிறேன், என் பணம் வந்து எனக்கு தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்களே, அது அது வந்து தோஷம் உள்ள பணம்.
ம் ம் ம்
சில பேர் லக்கி சாம் சொல்லுவாங்க, சார் முதலாளி நீங்க ஒரு அஞ்சு ரூபா போட்டு கொடுங்களேன், உங்க கையினால கொடுங்களேன் அப்படின்னுவாங்க.
ம். உங்க கையால ஆ.
ஆஹ் பொங்கலி நாம் கொடுங்களேன், போன வருஷம் கொடுத்தீங்க இந்த வருஷம், அந்த மாதிரி கை ராசிக்காரங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
இவங்க வந்து கை ராசிக்காரங்க, லக்கி சாம்னு இங்கிலீஷ்ல பேரு. அவங்க அவங்க இன்முகத்தோட நல்ல ஆத்மார்த்தமா பக்தியோட இந்த நீ நல்லா இருக்கட்டும்பா அப்படின்னு என்கிட்ட நீ வேலை பார்க்கறதா, ஆனா நீயும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஏன்னா நம்ம சிஸ்டோலியிலே அது பார்த்துருக்கிறேன் நான் ஒரு நபரை. ஸோ அந்த நபரோட அந்த பிளெஸிங்ஸ் அந்த அவர் கூட வேலை பார்த்தவரையும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போச்சு. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய பணம் லக் லக்கி சாம் பணம்னு சொல்லுவோம். நல்ல மனசு இருக்கும், கொடுக்கணுன்ற எண்ணமும் இருக்கும். ஆனா பணம் கொடுத்தா வளரவே வராது. பெரியப்பா, சித்தப்பா, மாமா, ஃப்ரெண்டு யாரை வேணா கேட்கலாம், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன், ஒரு காசு கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வருவோம். ஆனா தேவையில்லாம அது இதுவாகும்.
ம், ம், ம்.
முதல் போனின்னு ஒண்ணு இருக்கு, நிறைய கடைகள்ல பார்த்தீங்கன்னா காலையில ஃபர்ஸ்ட் போனி நீங்க தாங்கம்மா இன்னைக்கு உங்க அனுகிரகத்தினால எல்லா பொருளும் வித்துடணும் அப்படின்னுவாங்க.
ம். ஆமா. ஃபர்ஸ்ட் போனி இவங்க கையால பண்ணுங்க.
ஆனா பாத்தீங்கன்னா போனி பண்ணிட்டு போனா அன்னைக்கு இதுவா அடுத்த வாட்டி வந்தாங்கன்னா அந்த உங்களுக்கு மட்டும் அடி கை கட்டுவாங்க. ஸோ இது வந்து சென்டிமெண்டலாவே நம்மளோட வைப்ரேஷன் தான்.
உண்ம, உண்ம.
ஸோ அந்த வைப்ரேஷன் கொண்ட பணம் வந்து இதுவா இருக்கும். ஸோ சில பணங்கள் கீழே கிடைக்கும், இந்த சுத்தி போடும்போது இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கும், அதெல்லாம் சேர்த்து வைப்பாங்க.
ஆமா, ஆமா.
சில பெக்கர்ஸ் அந்த பிட் ஷர்ட் எடுத்துட்டு வராங்களா அந்த பணங்கள்ல கொடுப்பாங்க, சில்லறை மாத்திரம் பாருங்க.
ம், ம், ம். ம், ம்.
இந்த மாதிரி இந்த பணங்கள் ரொட்டேஷன்ல மாறி மாறி வர்றதுனால அந்த பணம் வந்து நமக்கு தோஷத்தை விளைவிக்கிற பணமா மாறிடுது.
ம். ம்.
அப்போ அதே போல நிறைய பேர் பணத்தை என்ன பண்றாங்கன்னா வாங்கினோடனே பணத்தை இப்படி எண்ணுவாங்க.
ம், ம், ம்.
இப்படி எண்றதுனால என்ன ஆகும்னா போன அர்த்தம்.
வெளியில போற மாரி.
எவ்வளவு பணம் வந்தாலும் வெளியில போன அர்த்தம்.
ம்.
ஸோ போயிட்டே தான் இருக்கும், வரும், வந்த வழி தெரியாம போயிட்டே இருக்கும், நிக்கவே நிக்காது. பணத்தை வான்னு எண்ணணும், இப்படி எண்ணணும்.
ஓ!
நம்ம எண்ணும் பொழுதே இப்படி எண்ணணும், ஒவ்வொரு வாட்டியும் இப்படி எண்ணணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா பணத்தை நல்லா மடிச்சுட்டு இப்படி உருளையே மடிச்சுட்டு இப்படி எண்ணணும், நம்ம பக்கம் வர மாதிரி.
ஓகே. நம்ப பக்கமா.
ஆமா, இப்போ நீங்க பேங்க்ல பாத்தீங்கன்னா பணம் கட்டி இப்படி வைப்பாங்க, இப்படி கை வச்சுட்டு இப்படி எண்ணுவாங்க.
ம். ஆமா, ஆமா. இப்படிதான் எண்ணுவாங்க. சேட்டு கடைங்கள்லாம் கூட இப்படிதான் எண்ணுவாங்க.
எல்லாருமே இப்படிதான் எண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க வந்து லெஃப்ட் ஹேண்டடா இருக்கும்போது இப்படி எண்ணுவாங்க.
ம், ம்.
நம்ம அப்படி நினைப்போம். எதனாலனா அந்த பணம் வந்து வான்ற இதோட நம்ம பண்ணும் பொழுது அன்போட, அதாவது அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பணங்கள்ல வந்து சுருக்கு பை சொல்லுவாங்க. ஆயா வந்து சுருக்கு பை வச்சிருப்பாங்க, அதுல வெத்தலை பாக்கு சுண்ணாம்புலாம் இருக்கும்.
ஆமா. சுருக்கு பையில தான் வப்பாங்க.
அது கூட அந்த பணத்தை உருட்டி வைப்பாங்க, சுருட்டி சுருட்டி வைப்பாங்க.
ம், ம்.
ஏப்பா அந்த வெத்தலை கூட, ஏப்பா அந்த பாக்கு கூட, அவங்க கிட்ட அவ்வளோ பணங்கள் இருந்துச்சு. ஆனா இப்போ எல்லாருக்கிட்டையும் debit card, credit card, GPay, PhonePe எல்லாமே வந்து போச்சு.
வெறும் காடா தான் இருக்கு.
ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டோ நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கடனாளி ஆக்காம இருக்கிற வழிகளை யாரும் சொல்லி கொடுக்கறதில்ல. மேடம் நாங்கள் கோல்டு லோன் ஆஃபர் பண்ணுறோம், இப்போ முன்ன மூவாயிரத்தி ஐநூறுரூவா போச்சு, இப்போ நாலாயிரம் ரூபா கொடுக்கணும் எங்கள் இதுக்கு அப்படின்றாங்க. பர்சனல் லோன் கொடுக்குறோம். இது இது வந்து நம்மளோட ஆசையை தூண்டுறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேரம் காலம் பார்க்காம ஐயோ லோன் கிடைக்கிறது பெரிய விஷயம், அம்மா எங்க கொடுக்குறாங்க.
அத வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம லோ லோன்னு தான் உண்மை.
ஆ ஆமா, அதே மாதிரி அந்த நேரம் பார்த்து போட போறது இல்லை. அவங்க எப்பயோ போட்டிருப்பாங்க, செக்கு கிளியரன்ஸ் ஆகி நமக்கு ஒரு நேரத்துல வந்து அது கரெக்டா குளிக்க நேரத்துல விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து கடனா மட்டும்தான் வரும்.
வந்துரும். அவ்வளவுதான். உண்மை உண்மை.
ஸோ இந்த மாதிரி அந்த தோஷங்களை நம்ம நிவர்த்தி பண்ணணும்னா பணத்தை எப்பயுமே பச்சை கற்பூரத்தோட சேர்த்து வைக்கணும்.
ம் ம்
எப்ப பணம் வந்தாலுமே பச்சை கற்பூரம் வைக்கணும். இதே ஒரு கடையோட கல்லா பொட்டி, இப்ப நம்ம நம்மளும் ஷாப்பு தான் வச்சோம், அந்த மாதிரி கல்லா பொட்டியில வைக்கும் பொழுது நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இது பைரைட் அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்கு. அந்த பைரைட் ஸ்டோனை அந்த கல்லா பொட்டிக்குள்ள வைக்கணும். மல்லிகை பூ இருக்கு இல்லைங்களா, அந்த மல்லிகை பூவை அம்பாளுக்கு, அதாவது மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில சாற்றி அதுல நம்மளோட இந்த அம்பாளோட நூத்தி எட்டு மந்திரங்களை ஜெபிச்சுட்டு, அந்த நாமாவளி ஜெபிச்சுட்டு அந்த மல்லிகை பூவை நல்லா உருண்டையா மாத்தி அதை அந்த கல்லா பொட்டியில வைக்கணும்.
ஓ, மல்லிப்பூவை.
மல்லிகைப்பூவை அந்த மல்லிகைப்பூ வாடி போய் அது காஞ்சி போனதுக்கப்புறம் அதை கலெக்ட் பண்ணி சுத்தமான இடத்துல போடணும். தூக்கி குப்பையில போடக்கூடாது. சுத்தமான இடம், சுத்தமான இந்த இடம் சென்ஸ் நம்ம ஒரு கார்டன் வச்சிருக்கோம்னா அந்த கார்டன் சாயில்குள்ள போடலாம்.
செடிகள் கிட்ட. ஓ.
ஸோ இந்த மாதிரி ப வந்து நம்ம பண்ண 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 இந்த மல்லிகைக்கோட தன்மை என்னன்னா வசியத்தன்மை. ஸோ அந்த பணத்தை வசியம் பண்ணி வசியம் பண்ணி நம்ம கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பச்சை கற்பூரத்தோட அந்த பணத்தை வைக்கிறதுனால என்னன்னா அதுல இருக்கிற தோஷத்தை விளக்கிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ நோட்டு போய் பேங்க்ல கேட்பாங்க, நான் வந்து சென்டிமெண்டலா என்னோட இது ஒர்க்கர்ஸ்க்கு வந்து இது கொடுக்கலான்னு இருக்காங்கன்னா ஒரு நியூ நோட்டா கொடுப்பாங்க.
வாங்குவாங்க. ஆமா ஆமா
எதனால பழைய நோட்டை கொடுத்து இதுவாயிடும். அந்த மாதிரி எப்போ அந்த மாதிரி நியூ நோட்ஸ் எல்லாம் வர்றது இல்லை. ஸோ நிறைய வந்து கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் அப்படிதான் ஆகி போச்சு.
ஆமா, ரேர் தான். எல்லாம் ஜிபே ஃபோன்பே ஆயிடுச்சு.
ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொன்ன இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி சிஸ்டி ஒலிக்கு வந்துட்டாங்கன்னா சொரக்கா உண்டியல்னு ஒன்று இருக்கு. நீங்க எல்லா இடத்துலையும் சொரக்கா கிடைக்கலாம். நான் இப்பயும் சொல்றேன், சொரக்காய் சித்தரோட அனுகிரகத்திலையும் ஆசினாலையும் இருபத்தி மூணு வருட காலங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம் பூஜை பண்ணி. அந்த சொரக்கா உண்டியல்ல அதுக்குரிய மந்திரம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா சூட்சம மந்திரம் சொல்லுவாங்க. சித்தர் வழியில குரு வழியில தொன்று தொட்டு ஒவ்வொரு இல்லத்திலையும் சொல்லப்பட்ட அந்த மந்திரத்தை உங்களுக்காக தாரவாத்து சிருஷ்டி ஒளியில மட்டும்தான் தரும். ஸோ சொரக்கா வெளியில கிடைச்சு அதுல காசு போட்டு சேர்த்தா சேருமான்னு கேட்டா அது இறைவனின் அனுகிரகம் கிடைச்சா சேரும். ஆனா சிருஷ்டி ஒளியில நீங்க பக்தி சிரத்தையோட நாற்பத்தெட்டு நாள் மட்டும் யாரா வேணா இருக்கட்டும், நம்ம சொல்ற மெத்தட் படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா அதுக்கான காம்போ செட் இருக்கு, அதை வாங்கி காசை சேர்த்துட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேரும். நிறைய செலவாகாது, ஹாஸ்பிட்டலைசேஷன் செலவாகாது, அவங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கலாம்.
Super super. பணம் ஈர்ப்பதற்கு என்னென்ன மாதிரியான முறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னதோட மட்டும் அல்லாம சில சூட்சம ரகசியங்களையும் உங்களுக்காக Sai Balaji அவர்கள் இன்னைக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பயன்படுத்துங்க, நிச்சயமா உங்களுக்கும் பண ஈர்ப்பு அப்படின்றது ஏற்படும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.